திரு PongalurManikandan, இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த தருணத்தில் கூட திரு செங்கோட்டையன் மீண்டும் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு இருக்கிறாங்க, ஈரோடு அத்தானி அந்த இடத்துல நினைக்கிறேன்.
ஆமாங்க.
இப்போதும் பெயரை பயன்படுத்தல, எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு சொல்றாரு.
பயன்படுத்த முடியும்.
அடுத்து எதிர்கட்சி தலைவர்னா என்னென்ன நெருக்கடி வரும் அதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும்னு பேசுறார்.
இனி எப்போதும் பயன்படுத்த மாட்டார்.
நீங்க சொன்ன ஒரு கூட்டம் இல்லாம இன்னொரு கூட்டமும் ஆயிடுச்சு. நீங்க சொல்ற மாதிரி அது சின்ன மனத்தாங்கல் மாதிரி தெரியலையே.
இல்ல சார், அதாவது எவ்வளவு பெரிய மனத்தாங்கள் நான் இப்போ சொல்றேன் இருந்தாலும் சரி, ஆனா தனியார் சிவனவர்கள் எவ்வளவு பேசி அவரை எப்படியாவது கொண்டு வரலாம் நினைச்சாலும் முடியாதுங்க. ஏன்னா அவர் ஒரு பக்குவப்பட்ட மனிதர்.
ம்
ஒரு 10 ஆண்டு 10 முறை 9-10 முறை சட்டமன்ற உறுப்பினர். அதாவது இப்போ தனியார் நல்லா தெரியும், நான் வந்து எம்எல்ஏ மந்திரி இருந்தாலும் கிட்ட போக மாட்டேன், நான் பதவி வேணா மட்டும் தான் நான் போவேன் எப்பவுமே. அந்த மாதிரி அவர் வந்து எப்பவுமேங்க 10 ஆண்டு காலம் பதவி இல்லாத போது எவ்வளவு வலியோட தான் எனக்கு தெரியுங்க. அதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பாருங்க. அப்போ அந்த இடத்துக்கு மீண்டும் கொண்டு வந்தவர் அண்ணன் எடப்பாடியார் தான். மாவட்ட செயலாக்கி, அமைப்பு செயலாக்கி, அமைச்சராக கொண்டு வந்து பல துறைகளை கொடுத்து உருவாக்குனது அவர் தான். ஆனா இது வந்து அவர் பண்ணான்னு சொல்ல அந்த அளவுக்கு அண்ணன் செங்கோட்டையன் முக்கியத்துவம் இருந்தவர் எடப்பாடியார். இப்ப நேற்று கூட நீ சொன்னீங்க, இந்த கூட்டம் கூட பொதுச் செயலாளர் கட்டளை கிணங்கன்னு வார்த்தை சொன்னார். நல்லா பாருங்க, கட்டளை கிணங்க நடக்குன்னு சொன்னார். அப்போ அந்த அளவுக்கு தலைமையில யார் இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவமுடைய ஒரு மாபெரும் தலைவர் அவர். நான் அவரை வந்து யாருக்காக நான் குறைச்சே மதிப்பிட மாட்டேன்.
ம்
அதே மாதிரி அவர் வந்து இவர் வெளியேற்றணும்னு திட்டமிட்டு செய்ய மாட்டேன். அவர் அதிமுகவில் தான் இருப்பாருங்க.
இல்ல, அதுல திரு PongalurManikandan யாருமே அவர் வெளியேறுவார்ன்ற இடத்துக்கு நகர்ல ராம்கியும் சொல்றார், அதுக்கு அவர் ஸ்டேட்மெண்ட்னு.
2026.
ஆனா DuraiKaruna அவர்கள் சொல்றது ஒன்றிணைக்க வேண்டிய ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறாரு, எல்லாரும்
அவர் வெளியேற மாட்டாரு, எடப்பாடி வெளியேற்றுவார்.
சரி,
ஒண்ணு சேரணும்னு சொல்றாரு அப்படின்னு. அப்படியா? திருமதி சசிகலா, டிடிவி, ஓபி எல்லாம் ஒண்ணு சேரணும்னு அழுத்தத்தை தராரா?
இல்ல அதாவதுங்க ஒரு வார இதழுக்கு அவர் அழைத்து பேட்டி பார்த்திருப்பீங்க. அந்த 6 பேர் சந்திக்கு பிறகு அவரே சொன்னார், அதாவது கட்சிக்குள்ள அவர்களை சேர்க்க வேண்டும் என்கிற குரலும் இருக்கிறது, சேர்க்க கூடாது என்கிற குரலும் இருக்கிறது, இரண்டையும் அவரே சொன்னார்.
ஓகே.
அப்ப இது எது பெரும்பான்மையாக வருகிறதோ என்ன முடிவு செய்யலோ அதன்படி நடக்கும்னு சொன்னார். அப்ப அதுதான் உண்மை.
ம்
இப்ப எடப்பாடி தனிப்பட்ட முடிவு அல்ல, இவர் வேண்டாம் வேண்டும் சொல்லி தனிப்பட்ட முடிவு அல்ல. இப்ப அண்ணன் ராம்கி இவர் அருமையா சொன்னார். திரு ஓபிஎஸ் அவர்கள் திரும்ப திரும்ப அமித்ஷா குறித்து தான் பேசுறார், அதிமுக பத்தி பேசவே இல்லை. அமித்ஷா சொன்னார், அமித்ஷா. அப்ப இவர் இன்னும் அங்கேதான் அவர் கால் ஊன்றி நடக்கிறார் ஒழிய அதிமுக பற்றி கவலையே இல்லை. இதுதான் தொண்டர்களுக்கு வழி, இதுதான் தொண்டர்களுக்கு பயம்ங்க.
சரி. ம் ஸோ ம்
அப்ப இதுல இருந்து பாதுகாத்தவர் எடப்பாடியார். அதிமுகவை கொஞ்சம் சரிச்சிருந்தீங்கன்னா அதிமுகவை இன்றைக்கு காணாமல் சிதைத்திருக்கும். ஆனால் தனியார் மாநிலே சொல்றேன், அவர் தான் விரும்பல. அதிமுக வந்து பிஜேபி அடிமைனாரு. நேற்று வரைக்கும் எடப்பாடியோட ஒன்னா தான் சொன்னாரு. நேற்று இருந்தார், இன்று இருந்தாரா?
சரி,
நாளை இருக்க மாட்டார் பிஜேபியோட.
தனியரசு இப்போ பாயிண்ட் அப்படின்றது அவரோட நோக்கம் என்னன்ற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. இப்ப PongalurManikandan சொல்றது அவர் டிப்ளமேட்டிக்கா பேசுறார், எல்லாரும் ஒண்ணு சேரணுன்ற கருத்து இருக்கு, வேண்டான்ற கருத்து இருக்கு, அதுதான் ஒரு நிலைப்பாடா இருக்கிறப்ப இப்ப அவர் நோக்கம் என்னவா இருக்க முடியுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப கட்சியை விட்டு வெளில போறது இல்ல, அப்ப என்ன கழக குரல் இதுதான் தொடக்கம்னு நீங்க எந்த அடிப்படையில சொல்றீங்க? என்ன செய்ய போறாரப்ப அப்போ?
இல்லையா, இவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பரம பக்தன் அப்படிங்கிற அடிப்படையில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்கின்ற வேட்கை அண்ணன் கே ஏ செங்கோட்டையனுக்கு இருக்கிறது. அப்படின்னா ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை யாரெல்லாம் ஆட்சி பொறுப்புக்கு கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறார்களோ, புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மாவின் கனவுகளை யார் நனவாக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்கள் அனைவரையும் கருத்து வேறுபாடுகளை மறந்து தாயுள்ளத்தோடு அரவணைத்து கட்சிக்கு தலைமை ஏற்று கட்சியை வழிநடத்துகிறவர் தான் அந்த பொறுப்புக்கு வந்து அந்த தகுதிக்கு கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வர முடியும். ஆகவே அப்படிப்பட்ட தாயுள்ளத்தோடு பெருந்தன்மையோடு அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்று அண்ணன் கே ஏ செங்கோட்டையன் விரும்புகிறார். ஏன்னா கே ஏ செங்கோட்டையன் நான் முதலமைச்சராகணும்னு சொல்லல, நான் பொதுச் செயலாளராகணும்னு சொல்லல,
இல்ல, அதை வெளிப்படையா சொன்னாரா? இது வரைக்கும் அப்படி சொல்லலையே. இது என் கருத்துங்க, இதுதாங்க என்னோட விருப்பம்னு சொன்னாரா? இல்லையே. அதை தானே பொங்கலூர் மணிகண்டன் அவர்களும் சொல்றாங்க.
சொல்ல போறாரு, விரைவில் விரைவில் சொல்ல போறாரு. இப்ப நான் சொன்னேன்ல, இப்ப நீங்க இப்ப கூட எங்க ராம்கியும் PongalurManikandan என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல பொதுச் செயலாளர் அதிமுக தலைமைக்கு கட்டுப்பட்டு எடப்பாடியுடைய அப்படி இருப்ப இப்படி இருப்பேன்னு RBUdhayakumar மாதிரி சொன்னாரா?
ம்,
சொல்ல மாட்டாரு. ஏன்னா எடப்பாடியை விட கூடுதலான எடப்பாடியவே நாட்டுக்கு அடையாளப்படுத்தியதுல முதன்மையானவர் எங்க அண்ணன் செங்கோட்டையன். அது மட்டும் இல்ல, இப்ப நீங்க பேசிய இடம் எங்க தெரியுங்களா? எடப்பாடி காவேரி ஆற்றுக்கு அந்த பக்கம் அவருடைய தொகுதி, இங்கிருந்து மைக் சத்தமே அவர் வீட்டுக்கு கேட்கும். அந்த பொதுக்கூட்டத்துலதான் எடப்பாடி பழனிசாமி குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் குறித்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் அதிமுக பொதுக்கூட்டம் ஒண்ணு நடக்குதுன்னா எவ்வளவு தைரியம் இருந்தா, எவ்வளவு செல்வாக்கு இருந்தா எங்க கே ஏ செங்கோட்டையன் அங்க போய் பொதுக்கூட்டத்துல எடப்பாடி பேரை பயன்படுத்தாம பேச முடியும்?
பேசலாம். ஓகே Ramki, இப்போ
அப்படின்னா எடப்பாடியை விட வலிமையாக இருப்பதே அங்க செங்கோட்டையன் தான்.
இல்ல அப்படி உணர்த்துறாரா? ஏன்னா இப்ப தனியரசு அவர்கள் சொல்ற மாதிரி காட்சிகள் மெல்ல மெல்ல அரங்கேறக்கூடிய காட்சிகள், கொஞ்சம் அப்படி மெல்ல சன்னமா அதிருப்தி குரல் இருக்கும், அப்புறம் ஓங்கி ஒலிக்கும் குற்றச்சாட்டுகள் இருக்கும், தொடக்கம் அப்படின்னு சொல்ற பார்வையும் PongalurManikandan இது வரைக்கும் அவர் அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்காதப்ப நம்ம எப்படிங்கன்றதையும் பார்க்க முடியுது. நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? இப்ப இன்றைய மீட்டிங்கையும் நீங்க கணக்கில் எடுத்து பேசணும்ல.
ஒரு ஆதங்கம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் முன்னிறுத்தி எடப்பாடி அவர்கள் பேசணும் அப்படிங்கிறத எல்லாருக்கும்
ராம்கி ஆதங்கம் மட்டும் இல்ல, கோபமே இருக்கிறது, சினந்திருக்கிறார்.
சரி சரி, உங்களுக்கு உங்க ஆசை கோவம்னு வச்சுக்கீங்க, அது இருக்கலாம்.
சரிங்க.
ஆனா அந்த கோபம் வந்து கண்ணை மறைத்து நான் வந்து அதுக்காக உங்க போர்க்கடி தூக்குவேன், நீங்க எப்படி எங்க எம்ஜிஆர் ஜெயலலிதாவையும் இருட்டடிப்பு செய்யலாம் அப்படிலாம் கோவம் வந்த மாதிரி நான் பார்த்து தெரியல. ஏன்னா ஜெயலலிதா காலத்திலேயே எம்ஜிஆர் பெயர் இருட்டடிப்பு செய்யப்பட்டது, எம்ஜிஆர் படங்கள் இல்ல, அப்பயும் எங்க செங்கோட்டை உள்ளதா இருந்தார்.
இல்ல சார், இல்ல அது விமர்சனம் இருக்குங்க, விமர்சனம் இருக்கு. இல்ல விமர்சனம் இருக்கு. ஆனா ஒரு விழாவை புறக்கணித்தல் அப்படின்றது ஒரு பெரிய ஸ்டெப் இல்லையா? நீங்க 1000 வார்த்தை சொல்லலாங்க. இன்னைக்கு தலைமைக்கு கட்டுப்பட்டவர் ஒரு விழாவை புறக்கணிச்சிட்டார்ல.
இல்ல, அது புறக்கணிப்பு ஒரு பெரிய விஷயம். அதான் சொல்றேன், இந்த விழா அதாவது விழால வந்து அதிமுக சாயம் விழுந்து விடாமல், அது கட்சி சம்பந்தப்பட்ட விழா இல்ல, எடப்பாடி அவர்களுடைய செயல்பாட்டுக்கு எடுக்கப்பட்ட ஒரு விழா, அவ்வளவுதான். நீங்க கட்சியை தாண்டி உங்களுடைய முகத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னா எடப்பாடி அவர்கள் மட்டும் இல்ல, எடப்பாடி இடத்துல யார் இருந்தாலும் செய்யணும், செங்கோட்டையே இருந்தாலும் செய்யணும், யாரா இருந்தாலும் செய்யணும்.
சரி,
அவர் செய்த வரை சரிதான். அது நீங்க கட்சியை உள்ள கொண்டு வரும்போது அப்ப எங்க ஒரு பிரச்சனை வரும்னா திமுகவுடைய பங்களிப்பு அதிகமா அதிமுக பங்களிப்பால பிரச்சனை டிபேட்லாம் நிறைய வரும்.
ஓகே, சரி, ம்,
அதை தவிர்ப்பதற்காக செய்திருப்பார். இதை அவர் சரியாக புரிந்து கொண்டாராங்கிறது தெரியல செங்கோட்டையன் அவர்கள். அதை தாண்டி சரியா புரிந்து கொண்டு சரியாக தவறாக புரிந்து கொண்டா கூட அவருக்கு ஒரு ஆதங்கம் இருந்தால் அது நியாயமான ஆதங்கம் தான்.
ஆ,
அதுக்காக அவர் கட்சி தலைமையை எதிர்த்து வெளில வருவார், ஒரு ஓபிஎஸ் மேல ஒரு புரட்சி செய்வார், இல்ல தர்ம யுத்தம் பண்ணுவார் அப்படிலாம் நம்ம எதிர்பார்ப்பது ரொம்ப வீண் தான் நான் நினைக்கிறேன்.
DuraiKaruna, அப்படி எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாதுன்றது அவர் பார்வை. இதுல இன்னொன்று, இப்போ துரோகி, இப்போ அதிமுகவில் தொடர்ந்து அந்த பதம் பயன்படுத்திக் கொண்டே இருக்கிற எதிரிகள் துரோகிகள்னு எல்லாருமே பயன்படுத்துறாங்க. இப்ப இவரும் வந்து துரோகிகளால தான் அதிமுக தோல்வி கண்டதுன்னு இப்ப பேசிட்டு இருக்கார் திரு செங்கோட்டையன். யாருமே வெளிப்படையா பேசாட்டி என்னதான் புரிஞ்சுக்கிறது? யானையை தடவி பார்த்த மாதிரி இருக்கே, ஆள் ஆளுக்கு அவங்கவுங்களுக்கு
யார் துரோகி யார் எதிரின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
இல்லை இல்லை, நீங்கள் மரியாதைக்குரிய அந்த
தோணுனதை சொல்றமா. திரு செங்கோட்டையன் சொல்லணும் இல்லைங்க, இதுதாங்க பிரச்சனைன்னு வெளிப்படையா பேசி இருக்கணும். இல்ல இதுக்கு மறுப்பு சொல்ற RB உதயகுமாரும் இதுதாங்க, யாருமே அப்படி பேசல. இப்ப பூடகமாவே எல்லாரும் பேசிக்கிறாங்களா?
இல்லை, இந்த ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தமிழகத்தினுடைய ஆகப்பெரிய அரசியல் கட்சி. இதில் வலிமை மிக்க, ஆளுமை மிக்க, மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவர்களாக இருந்த இந்த கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா காலத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுள்ள தமிழகத்தினுடைய அரசியல் இயக்கமாக இருந்தது.
ம்
பல வெற்றிகளை குவித்தது.
சரி, ம்
7 முறை ஆட்சி கட்சியாக இருந்தது. இன்றைக்கு அந்த கட்சியினுடைய நிலை என்ன என்பதை மூத்த முன்னோடிகள் பலரும் உணர்ந்து வருத்தப்படுறாங்க. இந்த கட்சியை நிறுவிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதை கட்டி காத்த செல்வி ஜெயலலிதா, இவர்கள் படம் இல்லாத ஒரு நிலை அங்கே இருக்கக்கூடாது. சகோதரர் சொன்னார், அது ஒரு தனியார் விவசாய அமைப்புன்னு. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த அமைப்பில் இந்த நடத்திய அந்த விழாவில் பங்கேற்ற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை வரவேற்று இந்த பக்கம் 1 கிலோமீட்டர், இந்த பக்கம் 2 கிலோமீட்டரு கட்சியினுடைய மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் பேனரு போஸ்டர் அடிக்கிறாங்க. அதில் திரு எடப்பாடியை முன்னிலைப்படுத்தி அவரை மட்டுமே அந்த பச்சை துண்டு கட்டி உருமா போட்டு அவரை படம் போட்டுட்டு கீழே அவங்க படத்தை போட்டுக்கிறாங்க. யாரே கட்சியினுடைய நிர்வாகிகள் அதிமுக.
இல்ல இல்ல சார், தவறு தவறு சார், நான் போயிருந்தேன்
நான் பார்த்தேன், நான் கட் அவுட்
சரி, நம்ம
சார்.
பார்த்தேன்,
அந்த டெக்னிக்கலுக்குள்ள
சார்
நான் அனுப்புறேன்,
போகாம நம்ம
இல்ல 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 சார், அதுதான்
நான் அதுதான் சொல்றேன்.
பேசலாம், ஒரு பிரேக் எடுத்துக்கலாம்.
விஜய் சார், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் விஜயன் சார், கூட்டமைப்பு சார்பில் இல்ல, கூட்டமைப்பு சார்பில் வைக்கப்பட்ட பேனர் மட்டும் எடப்பாடி போட்ட மட்டும் இருந்ததுங்க.
இல்லை, அது கூட பயன்படுத்தாத நிலை என்று.
கட்சி சார்பில் வைக்கப்பட்டது அம்மா, எம்ஜிஆர் எல்லாருமே இருந்தாங்க.
சரி, நம்ம அதை தாண்டி நம்ம ஒரே ஒரு இதுதான்,
அது செங்கோட்டையன் எல்லா போட்டோவும் இருந்தது. அது தவறான
இல்லையா? இல்ல இல்ல
நான் பிரேக்
செய்தி.
இல்ல
எடுத்துக்கிறேன்.
இவர் பார்க்கல.
ஐயா விஜயனையா, இல்ல
இல்ல, நான் பிரேக்குக்கு
தனியரசன் நான் போய் பார்த்தேன்,
இல்ல இல்ல
அப்புறம் ஒரே ஒரு விஷயம்,
அவர் வேற நான் கூட இருந்தேன்.
இல்ல, அதிமுக
ஏன் யாரும் வெளிப்படையா பேசல, எல்லாரும் நம்ம யூகமா பேசுறோமான்ற இடத்துக்கு பதில் தேடலாம்.
இல்ல இல்ல இல்ல, அதாவது ஒரு செய்தி தவறா சொல்ல வேண்டாம் நீங்க,
ஒரு பிரேக் எடுத்துட்டு
அதிமுக.
ஒரு
தேடலாம், காத்திருங்க.
இல்லை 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 இல்லை, ஒரே ஒரு வினாடி.
செய்தியை தவறா சொல்ல வேண்டாம் நீங்க.
மரியாதைக்குரிய அந்த கட்சியினுடைய மூத்த முன்னோடிகளில் முதன்மையான திரு பொன்னையன் உட்பட பலரும் பொதுவெளிகளில் பேசுகிற போது, கூட்டங்களில் பேசுகிற பொழுது, புரட்சித் தலைவர் வழியில், அம்மா வழியில் இந்த கட்சியை கட்டி காப்பாற்றி வருகிறார் எடப்பாடியார், அவரோடு நாம் அணி சேர்ந்து ஒன்று சேர்ந்து அடுத்த வெற்றியை பெறுவோம்னு சொல்கிறாங்க.
சரி சரி
ஒரு இடத்துல மரியாதைக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அந்த கருத்தை வலியுறுத்தியிருக்கிறாரா? அந்த வெளியில் வருகிறாரு, இவர் தலைமையில் நம்ம ஆட்சியை மீண்டும் அமைக்கிறோம்னு பேசியிருக்காரா?
சரி,
இப்போ பேசினாரா? இல்லையே.
பேசலாம், ஒரு இடைவேளைக்கு பிறகு பேசலாம்,
அப்ப அந்த அந்த மன அழுத்தம் என்பதும் அந்த மன குமுறல் என்பதும் அவருக்கு இருக்கு.
ஒரு இடைவேளை எடுத்துக்கலாம், பேசலாம்.
அதனுடைய வெளிப்பாடு தான் இது.
Okay okay.